எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்த அரிசயம் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 6ஆம் தேதி 20/5/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை 7:30 to 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மதியம் 3 மணி 48 நிமிடம் வரை, பின்பு சதய நட்சத்திரம். இன்றைய யோகம் ஐந்திரியம். கரணம் பாலவ கரணம் மதியம் 1 மணி 25 நிமிடம் வரை, பின்பு கௌளவ கரணம். சந்திராஷ்டம ராசி வந்து பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம், கடகராசிக்கு சந்திராஷ்டமம். அதில் வந்து மதியம் 3:48 மணி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், பின்பு பூச நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக கன்ஃபியூஸாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை ராசி பலன் எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டில் வந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. எல்லாருமே பொதுவாக மணிக்கட்டில் தான் எழுதணும். இதில் எழுத எழுத என்ன ஆகும்னா உங்களோட நவகிரகங்களோட வசியங்கள் வந்து ஏற்படும். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையிலோட அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. பொருளாதார ரீதியாகவும் சம்பாரிச்ச பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய வல்லமை படித்ததான் இந்த ராஜநிலை எண்கள். ஏன்னா இந்த வீடியோ எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ விதி உள்ளவங்களால தான், விதியை மாறப்போகுது, விதியை அவங்களோட தலையெழுத்தை மாற்ற போகிறவங்களால மட்டும்தான் அந்த வீடியோ வந்து பார்க்க முடியும். ஏன்னா இது வந்து சூட்சமமான உங்களுக்கு வந்து விஷயம் வந்து கொடுக்குறோம். நார்மலாக நீங்கள் எல்லா டிவிலையும் சரி, பேப்பர்லையும் சரி, எல்லாத்துலேயும் பார்க்குற ராசி பலன்களுக்கும் இதுக்கும் உலகத்துல முதல் முதலாக நம்ம வந்து இந்த ராஜநிலை எண்களை வச்சு பலன்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்களை வந்து உங்களோட கையில், உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை வந்து கையில் எழுதிட்டு வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 31. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 30. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 60. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 46. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 62. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 78. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 83. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 15. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 18. ஓகேங்களா? இந்த பயன்படுத்தக்கூடிய எண்களை மட்டும்தான் உங்கள் கையில் வந்து மணிக்கட்டில் வந்து எழுதணும். தவிர்க்க வேண்டிய எண்ணை வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணும். அதாவது வந்து உங்களுக்கு பைக்கில் அந்த நம்பர் வந்தால் கூட அன்னைக்கு பைக் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது பஸ்ஸு ரூட்டு அந்த நம்பர் வந்தாலும் தவிர்க்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் அதிகமாக ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம நேற்றுக்கு வரைக்கும் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்கோம் ஜோதிட குறிப்பில். அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு பரிகாரம் செய்யக்கூடிய நாளில் சில நட்சத்திரங்கள் வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து வெற்றி அடையாது. அப்படிதான் நம்ம கடந்த ஒரு 10 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து மூல நட்சத்திரத்துல யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ நல்லா கேட்டுங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்க நண்பர்கள் திருவோணம் வரக்கூடிய நாள், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து எந்த விதமான பரிகாரமும் செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த பரிகாரம் வந்து அன்னைக்கு வந்து பலிக்காது, வெற்றி அடையாது. நீங்க செய்யக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் திருவோண நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க பரிகாரம் செய்ய வேண்டாம். அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து அவிட்டம் நட்சத்திரம் வர நாளிலும், ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலும், மிருகசீரிட நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலையும் பரிகாரங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஓகேங்களா? நல்லா கவனமாக கேட்டுங்க. பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து நீங்கள் வந்து பரிகாரம் செய்யக்கூடாது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த நவகிரகமாக இருந்தாலும் சரி, நவகிரகத்துக்கு வந்து நீங்கள் பரிகாரம் செய்கிறதா இருந்தால் இந்த நட்சத்திர நாளில் வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.